Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So Bigg Boss வெற்றிக்கு பிறகு archana தேர்ந்து எந்த விதமான ஃபீட்பேக்கும் இல்லை. அவங்க ஏதோ வெக்கேஷன் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க. ஸோ விரைவிலேயே அவர் வந்து ரசிகர்களை சந்திப்பார் அப்படின்னு ஒரு தகவல். அதே மாதிரி archana ரசிகர்கள் வந்து ஆதரவற்ற சிறுவர்கள் இல்லத்துல வந்து கொண்டாடிய கொண்டாட்டத்தை வந்து நம்ம Dinesh சாரி நம்ம vishnu அண்டு manichandra ஷேர் பண்ணியிருக்காங்க. manichandra வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இப்பதான் புதுசா ட்விட்டர் ஹேண்டில் ஓபன் பண்ணியிருக்காரு. அது அவர் தானான்னு தெரியல, பட் அபிஷியல்னு போட்டிருக்காரு. அது அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் இது பண்ணியிருக்காரு, லிங்க் பண்ணியிருக்காரு. அதனால அவராக தான் இருக்கும். ஸோ அவர் வந்து நம்ம archana அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. All the best for winning the title, congratulations for winning the title, all the best for your future அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காரு. நான் வந்து இந்த பிபி கொண்டாட்டங்கள் பழைய சீசன் அது எல்லாத்தையுமே உட்காந்து பார்த்தேன். பழைய விஷயங்கள் வந்து யூடியூப்ல கூட இருக்கு. BB kondattam season six season ஃபைவ்னு போட்டீங்கன்னா வரும். ஹாட் ஸ்டார்ல இருக்கு. ஹாட் ஸ்டார்ல வந்து முதல் சீசன்லேருந்தே இருக்கு BB kondattam. அதான் ஓவியாலாம் இருந்த சீசன், ஓவியா ஆரவ்லாம் இருந்த சீசன்லேருந்து BB kondattam இருக்கு. முதல்ல எல்லாம் பயங்கரமா ட்ரோல் பண்ணல. முதல் ரெண்டு சீசன் வந்து பெருசா ட்ரோல் பண்ணல. இந்த மூணாவது சீசன்ல இருந்தா ட்ரோலிங் அதிகமாச்சு. முதல் ரெண்டு சீசன் வந்து யாருக்குமே பிஆர் கிடையாது. ஸோ இது வந்து அதுக்கப்புறம் மூணாவது சீசன்ல இருந்து அந்த பிஆர்லாம் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. பிஆர் அப்படிங்கிறது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது பாட்டுனா தான் ஓட்டுல ஃப்ராட் பண்றது, அதுவும் அன்அபிஷியல்ல தான் பண்ண முடியும். அபிஷியல் ஓட்டிங்ல அந்த மாதிரி ஃப்ராடெல்லாம் பண்ண முடியாது. பிஆர்ங்கிறது என்னன்னா ஒருத்தர் செய்யற விஷயங்களை நல்ல விதமா எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அதே மாதிரி இன்னொரு கண்டஸ்டன்ட் தப்பு பண்ணாங்கன்னா அதை பெருசுபடுத்தி காமிக்கிறது. இதுதான் பிஆரோட வேலை. பப்ளிக் ரிலேஷன்ங்கிறது இதுதான். இந்த வேலைகளை வந்து பயங்கரமா பண்ணுவாங்க. அது அது வந்து மூணாவதுல சீசன்ல இருந்து ஆரம்பிச்சுது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு அது கண்டினியூஸா வந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். எல்லா கண்டஸ்டன்ட்டும் பண்றாங்க. ஸோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. இதுல நான் வந்து என்னன்னா எப்போதுமே சில போல்ஸ் ட்விட்டர்ல போடுவேன். இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது ஜாலியா சில இத சில போல்ஸ் போடுவேன். அந்த போல்ஸ் என்னென்ன போட்டிருக்கேன்னு பாருங்க. இதுக்கு நீங்களும் பதில் சொல்லுங்க. அதாவது முதல்ல போட்ட போல் என்னன்னா, which is most toxic gang of the below, எந்த கேங் வந்து ரொம்ப டாக்ஸிக்கான கேங் bigg boss வரலாற்றிலேயே? Number one season four Anbu gang, number two season seven bully gang. இதுல எது வந்து மோஸ்ட் டாக்ஸிக், ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த கேங் எது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு பதில் எப்படின்னா நூத்தி பதினாலு ஓட்டு வந்திருக்கு அதுக்கு. அதுல வந்து நாலு பர்சன்ட் வந்து அன்பு கேங்கு அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூத்தாறு percent season seven bully gang அப்படிங்கிறாங்க.
ஸோ இதுதான் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கு. அதே மாதிரி எந்த ஆட்டக்காரர் மிகவும் வெறுக்கப்பட்டார், who is the most hated contestant in Bigg Boss Tamil season seven ஒரு ஒரு போல் போட்டேன். அதுல நான் வந்து கொடுத்திருந்த ஆப்ஷன் என்னன்னா Toxic maya, Gaji Poornima, Gaji Nixon, sleeping star Jovika. இதுல வந்து என்ன ஆன்சர் கிடைச்சதுன்னா Toxic maya எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு. இவங்க தான் அதிகமா வெறுக்கப்பட்டிருக்காங்க, எயிட்டி டூ பர்சன்டேஜ். வந்திருக்கிறது நாற்பத்தஞ்சு ஓட்டு தான். அந்த நாற்பத்தஞ்சு ஓட்டுல eighty two percentage Toxic Maya, பதினோரு பர்சன்டேஜ் காஜி பூர்ணிமா, நாலு பர்சன்டேஜ் காஜி நிக்சன், ஸ்லீப்பிங் ஸ்டார் ஜோவிகாக்கு ரெண்டு பர்சன்ட் தான். இவங்க கம்மியா தான் வெறுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு புரியுது. அதுக்கப்புறம் மற்ற எந்த சீசன்லையும் இந்த மாதிரி நடக்கல, இந்த சீசன்ல தான் ரொம்ப மோசம். ஏன், என்ன காரணம்னா யூஸ்வலா கண்டஸ்டன்டோட சண்டை போடுவாங்க. வர்ற கெஸ்ட் எல்லாம் யாருமே வந்து மரியாதை குறைவா நடத்தினதே கிடையாது. இந்த சீசன்ல மட்டும்தான் மரியாதை குறைவா அவங்கள விமர்சனம் பண்ணி ஏன் வந்த குடும்பங்களை கூட விடல, அந்த மாதிரி பண்ணாங்க. அதுல நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இந்த season which guest guest got most disrespect or insult from Toxic Maya bully gang, only season guest got insulted அப்படின்னு போட்டிருந்தேன். அதுல வந்து நாலு தான் நான் கொடுத்திருந்தேன் ஆப்ஷனு. அதர்ஸ் இருந்திருந்தா நீங்க வந்து உங்க கமெண்ட்ல போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். முதல் இது வந்து ஆப்ஷன் வந்து ஹரிஷ் கல்யாண், ரெண்டாவது ஆப்ஷன் வந்து அருண்ராஜா காமராஜ், மூணாவது ஆப்ஷன் சரவண விக்ரம் ஃபேமிலி, நாலாவது ஆப்ஷன் இந்துஜா ரவிச்சந்திரன். இதுல வந்து ஹரிஷ் கல்யாணுக்கு வந்து முப்பது இருபது பர்சன்ட் கிடைச்சிருக்கு, அருண்ராஜா காமராஜாக்கு முப்பத்தேழு பர்சன்ட், சரவண விக்ரம் ஃபேமிலி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட், இந்துஜா ரவிச்சந்திரன் பத்து பர்சன்ட். இதுல அருண்ராஜா காமராஜா கடைசியா வந்ததுனால அது மக்களுக்கு ஞாபகம் இருக்கு. அவங்கள வந்து மாயாவும் விஜய் வர்மாவும் ரொம்ப கேவலமா நடத்தினாங்க. வேணும்னே லேட்டா வந்தாங்க. அவருக்கு அவருக்கு நேரா மிடில் ஃபிங்கர் காமிச்சாங்க. அவரை ரொம்ப மட்டமா ட்ரீட் பண்ணாங்க. அப்பதான் விசித்ரா சொன்னாங்க, ஒருவேளை அஞ்சு படம் கையில இருந்தா மதிச்சிருப்பாங்களோ என்னவோ அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. அவரும் ஒரு நல்ல பாடம் எடுத்துட்டு போனாரு. அவங்களுக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி ஒரு பாடம் எடுத்தாரு. பட் அவங்க அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நீ எல்லாம் என்ன பேசுறது, நாங்க என்ன கேட்கறதுன்னு. அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் உள்ள வந்தப்ப அவரை பயங்கரமா ட்ரோல் பண்ணி அவரை வந்து நக்கல் அடிச்சு மரியாதை குறைவா நடத்தினாங்க. இந்துஜா ரவிச்சந்திரன் வந்து வெளியில இருந்து வர்றாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் ஈக்குவலா தான் பழகணும். அது ஏற்கனவே அவங்களுக்கு பூர்ணிமாவை தெரிஞ்சிருந்தா கூட அவங்கள்ட்ட மட்டும் அதிகமா பழகுனா அது தப்பா போகும். அதனால அவங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கு வந்து இவளுக்கு இவ்வளவு திமிரு, ஹீரோயின் ஆட்டோங்கிற திமிரு, என்ன எல்லாம் இது பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி பயங்கரமா பூர்ணிமா வந்து அவங்கள பத்தி நெகட்டிவா பேசினாங்க. சரவண விக்ரம் ஃபேமிலிக்கு நடந்தது உங்களுக்கே தெரியும். சரவண விக்ரமுடைய தங்கச்சியையும் அவங்க அப்பா அம்மாவையும் எவ்வளவு நக்கல் அடிச்சாங்க மாயாவும் பூர்ணிமாவும். ரொம்ப கேவலமா பேசி அவங்கள மாதிரியே பேசி காமிச்சு மிமிக்ரி பண்ணி மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி கொனஸ்டா பண்ணி அந்த மாதிரி பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா ரொம்ப கன்றாவியா இருந்தது உங்களுடைய நடவடிக்கை. இதுல உங்களுடைய பதில் என்ன? யாரு மோஸ்ட் ஹேட்டட் கண்டஸ்டன்ட்? எந்த கேங் வந்து ரொம்ப டாக்ஸிக் கேங்கு? எந்த கெஸ்ட்டை வந்து ரொம்ப கேவலமா நடத்துனாங்க? அந்த கெஸ்ட் ஹரிஷ் கல்யாண், அருண் ராஜா காமராஜ், அதே மாதிரி சரவண விக்ரம் ஃபேமிலி, இதுல வந்து உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கு காலையில தான் இந்த வீடியோ பார்த்தேன். அது என்னன்னா, இந்த bigg boss நடந்து முடிஞ்சு லைவ் போயிட்டு இருக்கும்ல, முதல் நாளே நடந்து முடிஞ்சிருக்கும், ரெண்டாவது நாள் தானே நமக்கு காமிக்கிறாங்க சண்டே அன்னைக்கு லைவ். அந்த லைவ்ல வந்து ஒரு சேனல்ல வந்து vanitha vijayakumar உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, என்னடா இதெல்லாம் ஒரு ரிசல்ட், இதுக்கு இவ்வளவு நேரம் லைவ், என்னால ஒத்துக்கவே முடியல, அவங்க கை தூக்குறப்ப நான் வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ குடிச்சிட்டு பேசுற மாதிரி பேசுறாங்க. சுயநினைவு உள்ளவன் எவனுமே அப்படி பேச மாட்டான். டைட்டில் முடிஞ்சு டைட்டில் கொடுத்தாச்சுன்னா போய் கை கொடுத்துட்டு கிரேஸ்ஃபுல்லா அக்செப்ட் the defeat, அதுதான் முறை. இப்ப எலெக்ஷன்லயே பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸே வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சா, மக்கள் தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு போயிடுறாங்க. இவங்க வந்து ஏற்கனவே இவங்களுக்கு ரிசல்ட் முத நாளே தெரிஞ்சிருச்சு யாரு ஜெயிச்சிட்டான்னு தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சும்மா டிராமா விளையாடுறது. இவங்க தான் புள்ளிக்கு உள்ள அனுப்பிச்சு என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. இவங்க ட்ரை பண்ணதுனாலதான் ஓட்டு அதிகமா இன்க்ரீஸ் ஆச்சு அர்ச்சனாக்கு. அதாவது இவங்களே மூணு தடவை போய் டைட்டில் ஜெயிக்கலையாம், இவங்க மாயாவை ஜெயிக்க வைக்கிறாங்களாம். குடிச்சிட்டு பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா அதுக்கு கீழே கமெண்ட்ஸா பார்க்கணுமே, கழுவி ஊத்திட்டாங்க. அதுல சில கெட்ட வார்த்தையெல்லாம் இருந்ததுனால நான் அதை தவிர்த்துடுறேன். அதாவது உள்ளதுக்குள்ள படிக்க முடிஞ்சதை மட்டும் படிக்கிறேன். அதாவது கமெண்ட்ஸ்ல வனிதாவை கழுவி ஊத்துனவங்க, ஊத்த வந்தவங்க ஒரு லைக் போடுங்கன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு அவருக்கு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது லைக் கிடைச்சிருக்கு. பாருங்க, இதெல்லாம் என்ன, எல்லாம் பிஆர் உட்காந்து போட்டதா? இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் இது எப்படி இருக்கு அப்படின்னு. இது மூஞ்ச கிழிச்சதுக்கு எவனாவது வாயை கிழிச்சிருக்கலாம்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. யாரும் இந்த அம்மாவை கெட்ட வார்த்தையில திட்டாதீங்க, ஏன்னா இந்த அம்மா ஒரு கிறுக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. யாரும் பேனிக் ஆக வேணாம், ஜஸ்ட் வைத்தறிச்சல் அவ்வளவுதான், பயப்படாதீங்க அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஆஹ் ரொம்ப எரியுது போல அப்படின்னு ஒருத்தர், ஸ்டமக் பர்னிங்னு ஒருத்தர், ஓ அதான் இன்னும் கெட்ட வார்த்தையெல்லாம் வருது, அதை நம்ம படிக்க முடியாது. ஆஹ் இந்த திமிரு தான் அவ பிறந்த வீட்டுல இருந்து உறவை அத்து விட்டாங்க, அது பர்சனல், அது தேவையில்லை. ஐயோ மாலா எரியுதுடி ஃபேனா, பன்னெண்டாம் நம்பர்ல வை அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைன்னு ஒருத்தர் நக்கல் அடிச்சிருக்காரு. ஆஹ் நான் சத்தியமா சொல்றேன், சீக்கிரமா செத்துருன்னுலாம் போட்டிருக்காங்க. ஐயோ, இன்னும் சத்தமா கதறுன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இன்னும் விஜய் டிவிக்கு அறிவே இல்லை. vanitha மேடம் ஜோவிகாக்கு தான் டைட்டில் கொடுத்துருக்கணும், ஓகே மேடம் கொஞ்சம் கொஞ்சம் கதறதை நிப்பாட்டுங்கன்னு ஒருத்தர் நக்கல் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பயங்கரமா அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க. archana ஃபேன்ஸ் உள்ள இறங்கிட்டாங்க போல் இருக்கு. இந்த மாதிரி அதாவது திமிருத்தனமா பேசக்கூடாது. நமக்கு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை டிக்னிஃபைடா நல்ல முறையில சொல்லணும். அதை நீங்க எவ்வளவு திமிருத்தனமா மணிக்கு கொடுத்துருக்கலாம் அர்ச்சனாக்கு கொடுத்ததுக்குன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல. யாருக்கு ஓட்டு அதிகமா வந்திருக்கோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஓட்டு கம்மியா வந்தா வெளியில தான் போகணும். உங்களால மணியையே ஜெயிக்க முடியல, நீங்க சப்போர்ட் பண்ண ஆளால நீங்க எங்க அர்ச்சனாட்ட வர போறீங்க?